அப்படிதான் தோணும். நம்ம கூட இருக்கிறவன்லாம் நல்லா இருக்கான், எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கிறான், கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான். ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே ஈசாய் மாதிரி நம்ம ஒதுக்கி வச்சிருப்பாங்க. எதுக்கு லைக் இல்லை, படிக்கலை, குறைவான சம்பளம், அல்லது நம்ம கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தது கொஞ்சம் வசதி குறைவான இடமா இருக்கும். வீட்டிலேயே நமக்கு அந்த பாகுபாடு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நம்மளை ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க, எதுக்கும் கூப்பிடவே மாட்டான். கடைசியாக தான் நம்மளை ஞாபகத்துக்கே கொண்டாடுவான். ஏ இன்னும் அவனை நம்ம கூப்பிடவே இல்லையே, அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுங்கம்பான். எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுப்பான், நமக்கு ஃபோனில் பேசுவான், வந்துரு கொஞ்சம் அப்படிம்பாங்க. அதுவும் நம்மளை எது கூப்பிடுவான்னா வீட்டு வேலை பார்க்க தான் கூப்பிடுவான். பல நேரங்களில் நம்மளை நம்ம வீடுகளில் கூப்பிட்றது எதுக்குன்னா, அவன் வந்தால் நல்லா வேலை பார்ப்பான், அவனுக்கு எல்லாம் தெரியும், அவனை கூப்பிடுங்கம்பான். நம்மளை ஒரு பொருட்டாகவே யோசிக்க மாட்டானுங்க. ஆனால் தேவன் என்ன பண்ணுறாரு, நீ எங்கே உன்னை நான் பிளேஸ்மெண்ட் பண்ணேனோ நான் தான் உன்னை அந்த வனாந்தரத்தில் வச்சேன், நான் தான் எல்லாரும் தள்ளப்பட்ட இடத்துல கொண்டு போய் வச்சேன், உதாசீனப்படுத்தப்பட்ட இடத்தில் நான் தான் உன்னை உட்கார வைத்தேன், வேற யாரும் உட்கார வைக்கல. ஏன்னா அங்கே தான் உன் செலெக்ஷன் நடக்க போகுது.